யாரும் பயப்பட வேணாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெய் ஆகாஷ் ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே ஒரு டிஸப்பாயிண்டான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் ஷூட் போயிட்டுருக்கும்போது அவருக்கு ஃபைட் சீக்வன்ஸ் நடக்கும்போது காலில் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. ஸோ அந்த வீடியோ இப்போ பரபரப்பாக எல்லாரிடம் பேசப்பட்டிருக்கு. ஃபேன்ஸ் இதை வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்குமே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. இப்படி கால் ஃப்ராக்சர் இருந்துமே ஃபேன்ஸ்க்காக அவர் வந்து ஷூட் எல்லாமே பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் ஸ்பெஷல் எபிசோட்ஸ்க்காக அவங்க நிறைய எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதே மீறி அவர் எவ்வளோ அழகாக ஃபேன்ஸ்க்காக அவர் வந்து யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கண்டினியூஸாக பாருங்கள்.
Good evening to all the lovely people in my heart. யாரும் பயப்பட வேணாம். என்னோட லெக் இன்ஜுரி வந்து ஒன்றும் பெரிய சீரியஸ் இல்லை. ஒரு சின்ன ஃப்ராக்சர் அந்த டெண்டன், அதனால தான் அந்த வீக்கம் ஏற்பட்டுச்சு. பட் என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியலை. ஏன்னா ஷூட்டிங் உங்களை எல்லாருக்குமே தெரியும். சினிமா ஷூட்டிங்னா கூட வந்து நாம் லீவ் எடுத்துட்டு கண்டினியூ பண்ணலாம். பட் சீரியல் எனும்போது டெய்லி எபிசோட்ஸ் தேவை. ஸோ அதுக்காக நாம் வந்து தொடர்ந்து ஷூட்டிங் பண்ண வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதனால் வந்து பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிட்டு நான் என்னுடைய ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணேன். நம்ம ரெகுலர் எபிசோட்ஸ் முடித்ததுக்கப்புறம் இந்த சண்டே ஸ்பெஷலுக்காக வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம ஷூட் பண்ண வேண்டியதுச்சு. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நான் என்னுடைய லெக்குக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தொடர்ந்து உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக என்னுடைய ஷூட்டிங்கில் நான் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவேன். ஓகே, ஸோ நீங்கள் யாரும் பயப்படுற அளவுக்கு பெரிய சீரியஸ் இல்லை. இட்ஸ் ஒரு சின்ன ஒரு இன்ஜுரி தான். ஓகே, ஆனால் அந்த பெயின் எல்லாமே மறைஞ்சிடும். நீங்கள் எல்லாரும் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுற அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது, முக்கியமாக இந்த சண்டே ஸ்பெஷலுக்காக வந்து இந்த கால் வலியோட கூட ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. Okay, love you all. Just okay, call better ஆயிடுச்சு, ஸ்வெல்லிங் எல்லாம் கம்மியாயிடுச்சு. Okay, nothing to worry. I will be back in action from first. Take care. Love you all.
கண்டிப்பாக அவரோட ஒர்க்கில் எவ்வளோ டெடிக்கேஷனாக ஜெய் ஆகாஷ் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இது பெரிய எக்ஸாம்பிள். ஸோ ஜெய் ஆகாஷ் ஃபேன்ஸ் யாருமே பயப்படாதீங்க, அவரே வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அண்ட் நெஞ்சத்தை கிள்ளாதே ஃபேன்ஸ்க்கு இந்த அப்டேட் கண்டிப்பாக வந்து ஷாக்கிங்காக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஸ்பெஷல் எபிசோட்ஸ் எல்லாமே சண்டே இப்போ பார்த்துட்ருப்பீங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.